Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் ஈரோடு வசந்தம் ஹவுசிங் பில்டர்ஸ் மூலமாக கரூர் மாவட்டம் மண்மங்கலம் வட்டத்திற்கு உட்பட்ட பஞ்சமாதேவி கிராமத்தில் அரசு காலனியில் சுமார் பத்து ஏக்கர் நிலத்தை ஈரோட்டைச் சேர்ந்த ஆர் சி சிவராமன் மற்றும் அவருடைய மனைவி நிர்மலா சிவராமன் ஆகியோர் தங்களுடைய பில்டர்ஸ் சார்பில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கரூரில் உள்ள லோக்கல் டிவி மற்றும் பத்திரிகைகளில் ரூபாய் இருபத்தி ஐந்து ஆயிரம் முதலீட்டில் சொந்த வீடு டிடிசிபி அப்ரூவல் உடன் வீட்டு மனை கொடுத்து உங்கள் சக்திக்கேற்ப கடன் பெற்று கொடுத்து அதன் தொகைக்கேற்ப வீட்டினை ஸ்ட்ராங்காக கட்டி கொடுத்து பீமே திட்டத்தின் மூலமாக கீழ் ரூபாய் மூன்று லட்சம் வரை மானியம் என விளம்பரம் செய்ததின் பெயரில் சுமார் எண்பது வீடுகள் கட்டப்பட்டன. கட்டி மாத கணக்கில் கூட ஆகாத நிலையில் தரமற்ற கட்டிடமாக உள்ளது. எந்த நேரத்தில் இடிந்து விழுமோ என்று தெரியவில்லை. அதுபோன்று ஏற்பட்டால் அது உயிர் சேதம் அதிக அளவில் ஏற்படும். மேலும் அவர்கள் கூறியபடி டிடிசிபி அப்ரூவல் படி தார் சாலை அமைக்கவில்லை. சாக்கடை வசதி செய்து தரவில்லை. வாட்டர் டேங்க் கட்டித்தரவில்லை. இங்கு விற்கப்பட்ட அனைத்து மனைகளையும் இந்த நிறுவனம் தான் கிரயம் செய்தது. இதன்படி அரசை ஏமாற்றி முத்திரைத்தாள் மோசடி பல கோடி அளவில் செய்துள்ளது. அதிக லாபம் வர வேண்டும் என்ற நோக்கில் பைல் பவுண்டேஷன் மூலமாக வீடு கட்டினார்கள். இந்த மாதிரி இந்த நிலத்திற்கு உகந்தது அல்ல. இதுபோன்று வீடு கட்டித்தரக்கூடாது. இது ரமணா படபாணியில் உள்ளது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்தோம். அந்த மனு கரூர் பி டி ஓ-விடம் வந்தது. பின் வெங்கமேடு காவல்துறைக்கும் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தனர். நாங்கள் சென்ற நிலையில் நிர்வாகத்தின் தரப்பில் வருகிறோம் என்று கூறி வரவில்லை. எனவே சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் மீது தக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பைல் பவுண்டேஷன் கட்டிய வீடுகள் எதிர்காலத்தில் அஸ்திவாரம் இல்லாத வீடுகளாக மாறும் நிலை உள்ளது. ஆகவே அனைத்து வீடுகளையும் தகர்த்துவிட்டு கருங்கல் அஸ்திவாரம் போட்டு கட்டிக் கொடுக்க வேண்டும். மக்களின் உயிரோடு விளையாடாமல் இருக்க நிறுவனத்தை முடக்க வேண்டும். அரசு ஏமாற்றி முத்திரைத்தாள் மோசடி செய்த சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். டிடிசிபி கூறியபடி அனைத்து வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்று அவர்கள் கூறினர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.